மட்டும் இல்லாமல் குழந்தைகளோட கல்விக்கு தேவையான உபகரணங்கள், அவங்களோட ஸ்கூல் ஃபீஸு, தென் அந்த பள்ளி பள்ளிக்கு தேவையான உபகரணங்கள், இதெல்லாமே நம்ம நிறுவனத்திலேருந்து அவங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுல பெரிய ஒரு முக்கியமாக நாங்கள் கருத்தில் கொண்டு போகிறோம். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்ஐவினாலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியூட்ரிஷன் ஃபுட்டு, அவங்களுக்கு தேவையான livelihood.
Eighth standard stationeries, uniform, bag. Bhuvanesh Vijaya Ahmed வந்திருக்கீங்களா? Manjula A Manjula, eighth standard. Brinda, bag, uniform, station. Kabilesh வாங்க. Thank you so much, ma'am. Nithya A Nithya. Gayathri.
Okay, good morning. என் பேர் அபிநயா. நான் வந்து பார் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜியில் வந்து ஃபஸ்ட் இயர் முடிக்க போகிறேன். அப்பா வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி வந்து ஒரு ஆக்சிடெண்ட், அதனால் அப்பானால ஒர்க் போக முடியாது. அம்மா மட்டும்தான் மார்னிங் மில்லுக்கு போவாங்க, ஈவினிங் வந்து துணி கடைக்கு போவாங்க. அப்படியே தான் போச்சு. பட் இது வந்து ஸ்கூல் படிக்கிற வரைக்குமே தெரியல எங்களுக்கு. ஆனால் நான் எப்போ காலேஜ்குள்ளே என்ட்ரு ஆகணும் அப்போ தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, ஓகே இதுக்கு மேலே முடியாது. ஸோ அப்படிங்கும்போது நான் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நான் ஒர்க் போனேன். நான் ஒர்க் போய் என்னோடய புக் ஃபீஸ் நானே பே பண்ணேன். ஃபோன் வேணும்னு கேட்டேன். அம்மா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் ஒரு டூ தௌசண்ட் மட்டும் பே பண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானே பே பண்ணி ஃபோன்லாம் நானே வாங்கிக்கிட்டேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு என்னால் சரி ஹாஸ்டல் சேர்ந்துக்கலாம் அப்படிங்கும்போது இல்லை, என்னால் வீட்டிலேருந்து போயிட்டு போயிட்டு வர முடியல. வீக்லி ஒன்ஸ் வந்து ரொம்ப சஃபர் ஆகி ஃபீவர் வந்து அப்படியே தான் ஒரு மாதிரி இதாகிட்டேன். ஸோ அம்மா வந்து இல்லை நீ ரொம்ப இதாகிற வேண்டாம், நீ வந்து ஹாஸ்டல் ஜாயின் பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை எப்படியோ கஷ்டப்பட்டு எப்படி எப்படியோ கடன் வாங்கிலாம் கட்டி போய் ஜாயின் பண்ணிட்டேன். பட் இப்போ தம்பி வந்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் வந்தோடனே ரெண்டு பேர்த்துக்குமே பே பண்ண முடியல. எனக்கு வந்து வேண்டாம், ஹாஸ்டலே வேண்டாம், நான் வீட்டிலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கூட வந்துக்கிறேன் அப்படிங்கும்போது, இல்லை வேண்டாம், உனக்கு ஸ்டடீஸ் தான் முக்கியம், நீ படிக்கிறது தான் முக்கியம், நீ எவ்வளோ சஃபர் ஆனாலும் பரவாயில்ல, நீ அங்கேயே இரு, அங்கேயே இருந்து படின்னு சொன்னாங்க. இது வந்து இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு நேற்று கால் பண்ணி இந்த மாதிரி வாமா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. எனக்கு இப்போ கூட கையெல்லாம் நடுங்குது. இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆக்சுவலி நான் இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thank பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் நான் நினைக்கவே இல்லை இவங்க இவ்வளோ.